வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். வார்த்தை வன்முறையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா அப்படின்னு கேக்குறீங்களா? அப்படி ஒண்ணு இருக்கு, வார்த்தை வன்முறை அப்படின்னு. நம்மளுடைய வார்த்தைகளால வெகு சுலபமாக ஒருத்தரை காயப்படுத்துற ஒரு விஷயம். புத்தர் ஞானம் தேடி இடம் இடமா அலைஞ்சிட்டு இருந்த பொழுது ரொம்ப கேவலமாக அவதூறாக ஒரு நபர் அவரை பேசுறாராம். ரொம்ப ரொம்ப மோசமான வார்த்தைகள், காதுல கண்டிப்பா கேட்கவே முடியாது அந்த அளவுக்கு ஏதோ அமிலத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி வார்த்தைகள். முகத்துல இருக்கக்கூடிய புன்னகை கொஞ்சம் கூட மாறாம, நம்ம சொல்லுவோமே கம்பன் சொல்ற மாதிரி சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரை போல அப்படின்னு சித்திரத்துல எழுதின மாதிரி புன்சிரிப்பு மாறாம அப்படியே பார்த்துட்டு இருந்தாராம் புத்தர். அந்த கேவலமான வார்த்தைகள் பேசிட்டு இருந்த நபரால் தாங்கவே முடியல. ஏன்னா இது வரைக்கும் அவர் வார்த்தைகள் அப்படி பேச கொடுத்திருப்பாரு. பொருத்தமே இல்லாம ஏதோ காதே கேட்காத மாதிரியோ அல்லது நல்ல வார்த்தைகளையே அருள்வாக்கு மாதிரி பொழிஞ்சிட்டு இருந்தா கேட்டுட்டு இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரியோ புத்தருடைய முகம் இருக்கும் பொழுது தாங்க முடியாம அவர் நிறுத்திட்டு கேட்கிறாரு, கொஞ்சம் கூட உங்களுக்கு உரைக்கவே இல்லையா, கொஞ்சம் கூட இது உங்களை மனசை காயப்படுத்தவே இல்லையா அப்படிங்கும்பொழுது புத்தர் சொல்றாராம், என்னுடைய கையில நான் ஒரு கலையத்தை எடுத்துட்டு எனக்கு பிக்ஷை கொடுங்க அப்படின்னு போகும்போது, ரைட், இப்படி பிக்ஷை கொடுங்க அப்படின்னு நான் போறேன், போடும்போது இந்த கலையத்துல நீங்க என்ன போடுறீங்களோ அது உங்களுடைய பொருள். இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன்னா இன்னும் அந்த பொருள் உங்களுடையதே தான். அதை ஏத்துக்கிட்டா மட்டும்தான் அது என்னுடையது. நீங்க என்னை நோக்கி கொடுத்த இந்த வார்த்தைகள் எதையுமே நான் ஏத்துக்காத போது அந்த வார்த்தைகள் பூரா உங்களுடையதுதான். என்கிட்ட வந்த வேகத்திலேயே அது உங்ககிட்ட திரும்பியாச்சு. அதனால என் முகத்துல எந்த மாற்றமும் வர வேண்டிய அவசியமே இல்லை. மறுபடியும் இந்த வார்த்தை வன்முறைக்கு வரணும். குழந்தைங்க யாராவது வீட்டுக்கு வந்திருக்கும் பொழுதுதான் மோசமான வார்த்தைகள்லாம் தேர்ந்தெடுத்து எல்லார் முன்னாலையும் பேசும். பேசக்கூடாதுன்னு மிரட்டினோம் அப்படின்னா அடுத்த தடவை யாராவது விருந்தாளிகள் வரும்போது நம்ம புடவையோ நம்மள துணியோ பிடிச்சு இழுத்து நான் அப்படி பேசிடுவேன், நான் அப்படி பேசிடுவேன் அப்படின்னு மிரட்டும். மிரட்டுற குழந்தைய அடிக்கிறதுக்கு முன்னாலேயோ இல்லை தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாலேயோ ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, என்ன, இந்த வார்த்தைகள் ஆகாயத்திலிருந்து குழந்தைகள் காதுல தனியாக வந்து விழல. இந்த குழந்தைகள் இந்த வார்த்தைகளை படிக்கிறதுக்காக எந்த ஆசிரியர்கிட்டையும் போகல. ஏன் 3 வயசுல கொண்டு போய் நம்ம விடும்பொழுது நம்ம குழந்தை அப்படிதான் இருக்கு. வளர்ந்து கல்வியெல்லாம் கிடைச்சி 21 வயசுல நம்ம குழந்தை வெளியில வரும்பொழுது எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் சேர்த்துன்னு தான் படிச்சுட்டு உள்ளது. அப்போ வார்த்தை வன்முறை எங்க தொடங்குதுன்னா வீட்லயே தொடங்குது. கடுமையான வார்த்தை அல்லது கடுமையான பார்வை அல்லது கடுமையான செயல், இதுல நீங்க எது செஞ்சாலும் எது சொன்னாலும் உங்க குழந்தை கண்ணாடி மாதிரி உட்காந்து, கண்ணாடி கூட தேவையில்ல, ஒரு பிளாட்டிங் பேப்பர் மாதிரி இருந்து முற்றிலும் ஒரு சொட்டு கூட விடாம அப்படியே உறிஞ்சி எடுத்துக்கோன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்ப கோவமே வரக்கூடாதா? எப்பவுமே அமைதியா இருக்கணுமா? இல்ல இல்ல, கோபம் வரணும் தான். ஆனா எது கோவம்னு புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அதை வெளியில காட்டணும். நம்ம என்ன பண்ணிடுறோம், ரொம்ப சுலபமாக பாரதியார பக்கத்துல இழுத்து வச்சுக்கிறோம். என்ன பாரதியார் சொல்லியிருக்காரு, ரௌத்திரம் பழகுன்னு சொல்லியிருக்காரு.
பாரதியார் சொன்ன ரௌத்திரம் வேற, நாம பழகுற ரௌத்திரம் வேற. நமக்கு வர்றது நம்மளுடைய கையால் ஆகாத தனத்தினால வரக்கூடிய ஒரு சின்ன எரிச்சல். செயலிழந்து போய் அந்த சூழ்நிலையை நம்மளால எந்த விதமாகவும் மாற்ற முடியாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே வரக்கூடிய ஒரு எரிச்சலின் வெளிப்பாட்டை நாம என்ன நினைச்சுக்கிறோம்? கோவம்னு நினைச்சுக்கிறோம். கோபம் உண்மையாக பாரதியார் சொன்ன ரௌத்திரமாக இருக்கும் பட்சத்தில் அது என்னவாக இருக்கும் தெரியுமா? அது வன்முறைக்கான ஆயுதமாக இருக்காது, பண்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் துண்டாக்குறது ரொம்ப சுலபமான விஷயம், திருப்பி ஒட்ட வைக்கிறது மட்டும்தான் ரொம்ப பெரிய கஷ்டம். மனங்களை கூட அப்படிதான். அது குழந்தையோட மனமாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வார்த்தைகள்னால ஒரு மனத்தை சுக்கு நூறா உங்களால உடைக்க முடியும், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அந்த அளவுக்கு மிக சக்தி வாய்ந்த ஆயுதம் தான் உங்களுடைய வார்த்தைகள். ஆனா திருப்பி ஒட்ட வைக்க முடியுமா அப்படின்னா உங்களால முடியாது. அதனாலதான் சொல்லுவோம், உதட்டையும் வாயையும் பல்லையும் தாண்டி வார்த்தைகள் வெளியில விழுந்தாச்சுன்னா அதை எடுத்து போட்டு மெல்ல முடியாது. அப்ப எல்லாவற்றையும் இணைக்கக்கூடியது, எல்லாவற்றையும் இனிமையாக பண்படுத்தி செலுத்தக்கூடியது மட்டும்தான் பலம். நாம காமிக்கக்கூடிய இந்த கோபம் இருக்கு இல்லையா, அது வெறும் பலவீனம் தான். மறுபடியும் புத்தர்கிட்டயே வரலாம். புத்தர் எல்லாம் எல்லாமும் முயற்சி பண்ணி பார்த்தாரு. ஒரு சித்தார்த்தனாக நடந்து வெளியில வந்த அடுத்த நிமிஷம் அவருக்கு பெரிய ஞானம் கிடைக்கல. பலவிதமான சோதனைகளுக்குள்ள தன்னை ஆட்படுத்திக்கிட்டார். அப்படி ஒரு தடவை ஒரு பாதையில வரும்போது அங்குலிமல் அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு கொள்ளைக்காரனை சந்திக்கிறார். அந்த கொள்ளைக்காரன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, முதல்ல எல்லாரையும் கொன்னுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய பொருளை கொள்ளையடிக்கக்கூடிய நபர், அல்லது கொள்ளையடிச்சுட்டு அந்த நபரை கொல்லக்கூடிய நபர். ஆனா எல்லார் கண்ணிலையும் தெரியக்கூடிய அந்த மரண பயத்தை பார்க்கும்போது அவனுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். வராரு சித்தார்த்தனாகி இந்த புத்தர் நடந்து வரும்பொழுது இவர் உன்னை கொல்ல போறேன் அப்படின்னு கத்தி எடுத்து அவர் கழுத்துக்கிட்ட கொண்டு வரும்போது சிரிச்சுட்டே புத்தர் சொல்றாராம், நீ கொல்லாட்டாலும் இறக்கக்கூடிய தன்மையுடையவன் தான் நான், சரி கொல்லு, ஆனா ஒண்ணு பண்ணு, அதுக்கு முன்னால உன் கையில இருக்கக்கூடிய வாளால இங்க இருக்கக்கூடிய மரத்தின் கிளைய வெட்ட முடியுமான்னு பாரு. இது என்ன பெரிய விஷயம், உடனடியா நான் வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லி வாழை எடுத்து மரத்தினுடைய கிளைய ஒரு கிளைய சொன்ன இடத்துல 10 கிளையை வெட்டி வீழ்த்திட்டு இப்ப என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறான் அங்குலிமால். புத்தர் சொல்றாரு, வாள் இருக்கக்கூடிய எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு செயலைத்தான் நீயும் செஞ்ச, இதை நான் வீரமா நினைக்கவே இல்லை. வெட்டி கீழே விழுந்த இந்த மரக்கிளைகள் எல்லாம் மறுபடியும் உன்னால ஒட்ட முடியுமா பாரு, இதே வாளை பயன்படுத்தி ஒட்ட முடியுமான்னு பாரு. ரொம்ப கோபம் வந்துருது அங்குலிமாலுக்கு. இது என்ன முட்டாள்தனமான பேச்சாக இருக்கு, வெட்டின விஷயத்த மறுபடியும் ஒட்ட வைக்க முடியுமா, அதெல்லாம் ஒண்ணு முடியாது அப்படின்னு சொல்லும்போது சிரிச்சுட்டே புத்தர் சொல்றாரு, ஆமாம் இதுதான் பிரச்சனை. என்ன, வெட்டி விடுறதெல்லாம் பலம்னு நினைக்கிறோம், வெட்டி விடுறதல்ல பலம், மறுபடியும் ஒட்ட வைக்கிறதுலதான் இருக்கு பலம், வெட்டாம ஒரு உறவை காப்பாத்துறதுதான் இருக்கு பலம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த வார்த்தை வன்முறை அப்படிங்கிறத ஒழுங்காக பதம் பிரிச்சு புரிஞ்சுக்கணும். குழந்தைங்களை எங்க கண்டிக்கணுமோ அப்ப கண்டிப்பா கண்டிச்சுதான் ஆகணும். ஏன்னா எப்பவுமே நான் நம்பக்கூடிய விஷயம் அதுதான்.
வீடு கண்டிக்கலைன்னா வீதி கண்டிப்பாக கண்டிக்கும். தவறுகள் குழந்தைகள் செய்யும். ஆனா அந்த தவறை கண்டிக்கிற அந்த விதம் இருக்கு இல்லையா, அது தவறான விதமாக இருந்துடாம பாத்துக்கோங்க. பெரும்பாலும் குழந்தையை கண்டிக்கும் போது கோபத்தை வெளிப்படுத்துறோமே தவிர கண்டிப்பா ஒரு நாளும் நம்ம வெளிப்படுத்துறது இல்லை. அந்த கோபம் அப்படிங்கிற பேர்ல வரக்கூடிய அந்த எரிச்சல், இந்த குழந்தைய என்ன பண்ணா இது சரியாகும் அப்படிங்கக்கூடிய அந்த தீவிரம், இதுல கண்டிப்பு காணாம போயிடும். புத்தர் சொல்ற மாதிரி ரொம்ப இந்த நரம்பு தொய்ந்து போனாலும் இசை வரப்போறது இல்லை. கண்டிப்பா செல்லம்ங்கிற பேர்ல நம்ம குழந்தைய கண்டிக்காமையே இருந்துட்டு போனோம் அப்படின்னா குழந்தை வெளியில போகும்போது தண்டனைகளுக்கு ஆளாகும். இல்ல என் குழந்தைய கண்டிச்சு வளர்க்க போறேன், கண்டிச்சு வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி நரம்பை இன்னும் இறுக்கி முறுக்கிட்டீங்களா, பட்டு நரம்பு அறுந்து போயிடும். நமக்கு என்ன வேணும்? ஆரோக்கியமாக சந்தோஷமாக ஒரு குழந்தை வளர்ந்து வரணும். அப்ப இந்த வார்த்தை வன்முறையை விட்டுட்டு கண்டிப்பா மட்டும் எடுத்துட்டு, கண்டிப்பு குரல்ல இருக்கலாம், ஆனா வார்த்தைகள் அன்பாக இருக்கும் பட்சத்தில் குழந்தைகள் கண்டிப்பாக மாறி திரும்பி திருந்தி நம்ம கிட்ட வரும். இந்த நம்பிக்கையோட இன்னைக்கு இதை முடிக்கலாம். அடுத்த தடவை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.